Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ven pongal செய்ய போகிறேன். பொங்கல் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக கடகடன்னு செஞ்சிடலாம். பொங்கல் தான் உண்மையிலே வந்துட்டு ஈஸியாக செய்கிறதுனா அது பொங்கல் தான் நான் சொல்லுவேன். டக்குன்னு வந்துட்டு குக்கரில் அப்படியே வேக வச்சோமா தாளிச்சோமான்னு முடிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு அளவு வந்து உங்களுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம். ஈஸியாக செய்யலாங்க. வதக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும், வறுத்து தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த இதில் அரிசி எடுக்கிறோமோ எந்த அளவு எது வேணாலும் எடுத்துங்க. கிண்ணமோ அரிசியோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே இதில் ஒரு கா டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வந்து கழுவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான். அந்த பாருங்க கழுவிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் கட்டி பெருங்காயம் தான் போட போகிறேன். பெருங்காயம் தான் இதில் மெயினு. இந்த பெருங்காயம் வந்து நான் கட்டி பெருங்காயம் போடுறேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயமாக இருந்தாக்கா நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து தாளிக்கிறப்போ போட்டுங்க. இந்த கட்டி பெருங்காயம் போட்டுறேன். அடுத்து இஞ்சி, ஒரே ஒரு துண்டு இஞ்சி வந்துட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி, இது வந்துட்டு கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் இஞ்சி வந்துட்டு ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா அப்படியே கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அடுத்து தண்ணி அளவு ஊற்றணும். நான் இதுக்கு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நம்ம அரிசி எடுத்த அதே இதால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1 2 3 4, 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் போட்டுடலாம். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுறேன். அவ்வளோதான். இது இருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 4 விசில், ரொம்ப ஹை ஃப்ளேமாக வைக்க வேணாம், கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துருங்க. இப்போ நான் வந்து இதை மூடி வச்சுட்டு 4 விசில் வச்சு குக்கரில் வந்து வேக வச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் எப்படிங்கிறத பார்க்கலாம். குக்கரில் வந்துட்டு பொங்கலுக்கு வந்து வேக வச்சுருக்கேன், அது வெந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து நான் சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் திருவுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வந்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாக்கா ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி வந்து வதங்கின மாதிரி ஆகிடும், கொஞ்சம் கலரும் மாறிடும். அது வந்துட்டு அப்படியே மாறாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உடச்ச தேங்காய் வந்து நம்ம திருவியாச்சு, பாக்கி இருக்குது. இதில் வந்துட்டு வந்து தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு சொட்டு, இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், இதை வந்துட்டு அப்படியே நல்லா நல்லா வந்துட்டு இப்படி தடவி விட்ருங்க. இந்த தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான், அவ்வளோதான். இதை வந்துட்டு இப்படியே வந்துட்டு நம்ம ஒரு கவரில் வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு கவருக்குள்ளே வச்சு இதை அப்படியே வந்துட்டு நல்லா இப்படியே நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னாக்கா எத்தனை நாளாக இருந்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அப்படியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நிறைய வாட்டி வச்சு பார்த்துருக்கேன், நல்லா சூப்பராக இருக்குது. நான் ஒரு வாரம் 10 நாள் கழித்து கூட எடுத்திருப்பேன். அப்படியே நம்ம உடச்ச தேங்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சட்னி அரைச்சிடலாம். தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா ஒரு 3, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு கொட்டை புளி, பொட்டுக்கடலை கொஞ்சமாக பொட்டுக்கடலை, உப்பு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு, தாளிச்சிடலாம். அதான் சட்னி தாளிச்சிடலாம். சட்னி தாளிச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பொங்கலை தாளிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பொங்கலை வந்து தாளிச்சிடலாம். இப்போ பொங்கலை தாளிச்சிடலாம். நெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏற்கனவே அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன், இது போதும். உங்களுக்கு எண்ணெய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு நெய் ஊற்றிங்க. மிளகு வந்துட்டு முழுசாக போடாமல் ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். காயட்டும். காஞ்சிருச்சு. மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்து நல்லா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் வெடிக்கட்டும். சீரகம், முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்துட்டு நிறையா போடுறதா போடலாம், நான் கொஞ்சம் தான் போடுறேன். இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் நான் அதில் போட்டுட்டேன். உங்களுக்கு வந்து பெருங்காயம் வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் வேணால் நீங்கள் தூளாக இருந்தால் இதில் போட்டுருங்க. வெடிக்குது பாருங்கள், மிளகு வெடிக்கும், பார்த்து உஷாராக இருங்க. என் மேலேயே வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த பொங்கலில் இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதை நல்லா வந்து கிண்டி விட்ருங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. அப்படியே வந்துட்டு கிண்டியாச்சு. அப்படியே வந்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே மூடி வச்சிடலாம். அந்த மிளகு ஜீரகத்தோட காரம் எல்லாம் அதில் இறங்கும். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமே நம்ம வந்துட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும், இந்த சூட்லேயே அப்படியே மூடி இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஒரு பொங்கல் செஞ்சாச்சு. நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள். நான் இப்படி தாங்க செய்வேன், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக செஞ்சாச்சு. அடுத்து சட்னி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக எனக்கு தெரிஞ்ச லெவலில் நான் ஒரு பொங்கல் செஞ்சுட்டேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப திக்காக இருந்தால் பிடிக்காது பொங்கல் வந்துட்டு, ரொம்ப கட்டி மாதிரி இருந்தால் எனக்கு சாப்பிட பிடிக்காது. இதை மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் இது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். தண்ணியோட அளவு உங்களுக்கு திக்காக தான் வேணும்னா கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, இந்த பாருங்கள், சூடாக இருக்குது, சாப்பிட்லாம். அப்பா சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கடையிலலாம் என்ன பொங்கல், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. வாயில் போட்டோன்னே டபக்குன்னு உள்ளே போகுது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முந்திரி பருப்பு, நெய் இதெல்லாமே நம்ம வந்து வசதிக்கு தகுந்த மாதிரி தாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம் பொங்கலில். ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு நெய் வந்துட்டு பெரியவங்களுக்கெல்லாம் அதிகம் ஒத்துக்க மாட்டேங்குது, முந்திரி பருப்பும் ஒத்துக்காது. அதனால் வந்துட்டு லெவலாக போட்டு சாப்பிட்டோம்னாக்கா ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பொங்கல் செய்வீங்க, உங்களோட அளவு எப்படி என்னங்கிறதெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.